ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் எழுநூற்றி எழுபது, போதனை நாள் இருபத்தி ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. எல்லாவித சாதனைகளும் ஏகாக்கிர சித்தம் கான்சன்ட்ரேஷன் ஏற்படவே. அதனால் எதையும் பழித்து கூறல் கூடாது. ஏகாக்கிர சித்தம் தியானத்திற்கு இட்டுச் செல்கிறது. தியானத்தின் பரிபாக நிலையே சமாதி. விவேக வைராக்கியத்துடன் உள்ள ஏகாக்கிர சித்தாதிகள் சாதகனை படிப்படியாக மோட்சத்திற்கு இட்டுச் செல்கிறது. இவை அனைத்தும் அந்தக்கரண விருத்தி விசேடங்களை. நான் எவ்வகை விருத்திகளுக்கும் சாட்சியே என்ற திட நம்பிக்கை அனுபூதிக்கு காரணமாகிறது. எல்லாவித வாசனைகளும் தேய்ந்து நாசமாக மௌனமாக சாட்சியாகி காலம் தள்ளுவது உத்தமம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம்.